வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் அலி ஹஃபீஸ், 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் உத்தம தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நான் சொல்லப் போகிறேன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலின் கரீம், அம்மா பஅத். ஏக இறைவன் அல்லாஹ் தனது மார்க்கத்தை உலக மக்களுக்கு தெரிவித்து நல்வழிப்படுத்த தூதர்களை அனுப்பினான். இவ்வாறு இறுதியாக அனுப்பப்பட்ட தூதர் யார்? உலகம் போற்றும் உத்தம தூதர் அகிலத்தோர் அருட்கொடை அல்லாஹ்வின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நானிலம் போற்றும் நற்குணவாதியாக திகழ்ந்தார்கள் என்று முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதோரின் அனைவரும் அறிவர். அல்லாஹ் தன் திருமுறையில் ஒவ்வொரு நபியையும் எப்படி அழைக்கிறான் தெரியுமா? யா நூஹ், யா ஆதம், யா இப்ராஹிம், யா யஹ்யா. ஆனால் முகமது நபியை மட்டும் எப்படி அழைக்கிறான் தெரியுமா? யா ஐயுஹன் நபியு, யா ஐயுஹர் ரசூல் என்று மதிப்போடும் கண்ணியத்தோடும் பாசத்தோடும் அன்போடும் அழைக்கிறான் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவினார்களோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள். எதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விலக்கினார்களோ அதை விட்டு விடுங்கள். அல்லாஹ் தன் திருமுறையில் கூறுகிறான், வ இன்னக வலா குலுக்கின் அதீம். நபியே, நீர் மிக நிச்சயமாக மகத்தான உயர்ந்த மகத்தான நற்குணம் உடையவராக இருக்கின்றீர். அல் குர்ஆன் அத்தியாயம் 68:4. மைக்கேல் ஹெச்ஆர்ட் என்ற அறிஞர் த 100 என்ற நூல் எழுதினார். அந்த நூலில் பல அறிஞர்கள், தூதர்கள், வீரர்களின் வரலாற்றை தரவரிசைப்படுத்தினார். அதில் முதலிடத்தை யாருக்கு தந்தார் தெரியுமா? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை சந்தித்தாலும் அவர்கள் சலாம் சொல்வதற்கு முன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கூறுவார்கள். அல்லாஹ்வின் தூதர் முகமது நபி யாரிடமும் கத்தி பேச மாட்டார்கள். நாகரிகம் இல்லாத மூட பழக்க வழக்கங்களில் மூழ்கி கிடந்த சமுதாயத்தை, விஞ்ஞான அறிவு இல்லாத காலத்தில் வாழ்ந்த சமுதாயத்தை, மக்களின் நம்பிக்கைக்கு எதிராக இருந்த இஸ்லாத்தை தனது வாழ்க்கை நெறியாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டார்கள். ஆச்சரியம்தான். ஈமானின் பரிபூர்ணம் பெற்றவர்கள் சிறந்த நற்குணம் உடையவராக இருப்பார்கள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இவ்வாறு நற்குணத்தை வலியுறுத்திய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தும் காட்டியுள்ளார். பணக்காரன், ஏழை, அரசன், அந்நியன், தெரிந்தவர் என எல்லோரோடும் எந்த பாகுபாடும் இல்லாமல் நீதியோடும் நேர்மையோடும் அன்போடும் நடந்து கொள்ள வேண்டும். அன்றைய அரபு தேசத்தில் பணியாளர்களை அடிமைகள் போல் நடத்துவர். ஆனால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணியாளர்களின் வியர்வை உலரும் முன் அவர்களுக்கான கூலியை கொடுங்கள் என்று கூறி பணியாளர்களின் உரிமையை பெற்றுத் தந்தவர் நம் அண்ணலார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பணியாளர்களிடம் மென்மையாக நடப்பார்கள், கடிந்து கொள்ள மாட்டார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுவதை பாருங்கள். நான் அல்லாஹ்வின் ஆணையாக 9 வருடங்கள் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்தேன். ஆனால் நான் செய்த ஒரு காரியம் குறித்தும் ஏன் இப்படி செய்தாய் என்றோ இப்படி செய்திருக்க மாட்டாயா என்று கடிந்து கொண்டதில்லை. அல்லாஹ்வின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீ என்ற வார்த்தையை பயன்படுத்துவதில்லை. தம் அண்டை வீட்டார் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்பவர் ஒரு இறை நம்பிக்கையாளராக இருப்பதில்லை. ஒருமுறை இப்னு அம்ரு அலி அப்துல்லா என்ற ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபி தோழரின் வீட்டில் ஒரு ஆடு அறுக்கப்பட்டு விருந்து அளிக்கப்பட்டது. அப்போது அவர் வீட்டுக்கு வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் அண்டை வீட்டில் உள்ள யூதருக்கு கொடுத்தீர்களா என்று கேட்டுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அண்டை வீட்டாரை எனது வாரிசாக அறிவித்து விடுவாரோ என்று நான் எண்ணும் அளவுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், அண்டை வீட்டாருடன் இணக்கமாக பழக வேண்டும், கடிந்து கொள்ளக்கூடாது என்று வலியுறுத்தி கொண்டே இருந்தார்கள். இவ்வாறு ஜாதி மத பேதங்கள் கடந்து அண்டை வீட்டாராக இருக்கக்கூடிய எல்லோரிடத்திலும் நாம் அன்பாக இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் வலியுறுத்தி கொண்டே இருந்தார்கள். நான் சொன்னதெல்லாம் வெறும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்குணத்தின் கடுகளவுதான். இன்னும் ஏராளமான நற்குணத்தை நான் போதித்து தாமும் அழகிய முறையில் தன் வாழ்வில் பின்பற்றிய உத்தம தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போல தாமும் வாழ அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ ஆஹிர் தஃவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.